Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான வெயில் காலத்துக்கு குடிக்கக்கூடிய ப்ரோபயோட்டிக் மோர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மோர், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நம்ம எப்போவுமே மோர் குடிப்போம். நம்ம குடிக்கிற மோர் கொஞ்சம் ஹெல்த்தியாக எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அது மாதிரி ஒரு மோர் தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அந்த மோர் குடிக்கிறதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. வெயில் காலத்தில் சில்லுன்னு குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்ஸாக இருக்கும். வாங்க இந்த ப்ரோபயோட்டிக் மோர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்த்துடலாம். தயிர் எடுத்துக்கணும். ரொம்ப புளிச்ச தயிர் இல்லை, கொஞ்சம் மீடியமாக புளிக்காத தயிரை எடுத்துக்கோங்க. நான் முக்கால் பவுல் தயிர் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை இலை எடுத்திருக்கேன், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், புதினா இலை எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா மாங்காய் மாங்காய் கிடைக்கிற சீசன் இப்போ, அதனால் மாங்காய் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. அதுக்கப்புறமா வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் நமக்கு நல்ல ஹெல்த்தியானது, நம்மளோட உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதுக்கப்புறமா நான் வந்து சப்ஜா சீட்ஸ் எடுத்திருக்கேன். இது திருநீர் பத்தினி செடியில் இருக்கிற விதை. இதை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இலை இதெல்லாம் போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காயில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது. இஞ்சி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, நம்ம டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. மாங்காவும் ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயுமே நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற ப்ரோபயோட்டிக் மோரில் விட்டமின் ஏ, விட்டமின் சி, டைஜஷனுக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த சப்ஜா சீட்ஸ் வந்து ரொம்ப நல்லது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் பொடியாக கட் பண்ண இஞ்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா மாங்காய், வெள்ளரிக்காய் இது ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் மாங்காய், வெள்ளரிக்காய், இஞ்சி போட்டு நைஸாக அரைச்சாச்சு. அதுக்கப்புறமா கொத்தமல்லி இலை, புதினா இலை, அதுக்கப்புறமா கருவேப்பிலை இலை இதையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். எல்லாத்தையும் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். எல்லாமே நல்லா அரைச்சாச்சு நைஸாக. இப்போது தயிர் ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா அரைச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் Friends. இப்போ நமக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே இதை வந்து குடிக்கிறனா கூட குடிச்சிக்கலாம். நான் வந்து இப்போ இதை வடிகட்ட தான் போகிறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கலக்கிக்கலாம். தண்ணி கலக்கிட்டு சால்ட் எவ்வளோ வேணுமோ சால்ட்டோட அளவை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிடலாம். இது மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ரிஃப்ரெஷிங் ட்ரிங்காக இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ரொபயோட்டிக் மோர் இப்போ ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் வடிகட்டி வச்சுருக்கேன். இதை வடிகட்டிக்கலாம். வடிகட்டாமல் அப்படியே குடிக்கணுன்னா கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். பாருங்கள், ஃபுல்லாக வடிகட்டியாச்சு. பாருங்கள், சூப்பராக ப்ரொபயோட்டிக் மோர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கலாங்க. இப்போ சப்ஜா சீட்ஸ் திருநீர் பத்தினி விதை, திருநீர் சப்ஜா சீட்ஸ் திருநீர் பத்தினி செடியோட விதைகள் இது. இதை வந்து இதை நமக்கு இது நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம டம்ளரில் ஊற்றிக்கலாம். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கிளாஸ் டம்ளரில் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது சப்ஜா சீட்ஸ் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இந்த சப்ஜா சீட்ஸ் கொஞ்சம் அந்த கிளாஸ் டம்ளரில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா ப்ரொபயோட்டிக் மோர், அது இதில் ஊற்றிடலாம். இன்னும் தண்ணி கலக்கி ஊற்றுறனா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, புத்துணர்ச்சி தரக்கூடிய, எனர்ஜி தரக்கூடிய ப்ரொபயோட்டிக் மோர் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது காலையில் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி போல் குடிக்கலாம். அதுக்கப்புறமா சாப்பிட்டதுக்கப்புறம் கூட ஒரு டம்ளர் குடிக்கலாம். இது எல்லாருமே குடிக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மிஸ் பண்ணாதீங்க. செஞ்சு வச்சுட்டு ஒரு பாட்டில் ஊற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நமக்கு தேவையானப்போ ஊற்றி குடிச்சிக்கலாம். வீட்டுக்கு யாராவது திடீர்னு விருந்தாளிங்க வராங்க அப்படின்னா வெயில் காலத்தில் இது மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ப்ரோபையோட்டிக் மோர் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எல்லோரும் நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.